உங்க சகோதரிகள் குழந்தை மேல நீங்க பாசமா இருக்கிறது யாருக்கு பொறாமையா இருக்கு?
மனைவிக்கு தான் சார் இருக்குது. அவங்க நம்ம மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க.
ம்.
அந்த அன்பை திடீர்னு நம்ம ஒருத்தவங்க மேலே காட்டும் போது அவங்களுக்கு ஒரு ஜலஸ் இருக்கு, இருக்க தான் செய்யுது. ஒரு கார் பைத்தியம் சின்ன வயசுலேருந்து காரு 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 காருன்னு கேட்பான்.
ம்.
திருப்பதிக்கு போயிருக்கோம். அந்த டயத்தில் பார்த்தா என் பையன் காசு கையில் கம்மியாக தான் இருக்குது, ஏடிஎம் அங்கே ஒர்க் ஆகலை, சர்வேரில் அதில் ஒர்க் ஆகலை. ஒரு கார் வாங்குறதுக்கு தான் பணம் இருக்குது. என் பையன் இருக்கான், என் பொண்ணு இருக்குது, குடும்பமே இருக்காங்க.
அ.
நானும் முழிக்கிறேன், இந்த கார் நல்லா இருக்காது, இது டூப்ளிகேட்டு, இங்கெல்லாம் வாங்க வேணாண்டா, ரெண்டு நாள் ரிப்பேர் ஆயிரும், மொத்த குடும்பத்தையும் சொல்லி கூட்டிகிட்டு போயிடலான்னு ஒரு பிளான் பண்ணுறேன் நான்.
ஏ. அ.
ஆனால் அந்த இருந்தாலும் இருக்கிறதுலே குட்டி பையன் அவன், என் பையன், என் பொண்ணு, அதுக்கப்புறம் தங்கச்சி பையன், குட்டி பையன். அவனை மட்டும் சமாதானப்படுத்தவும் முடியலை. அந்த இடத்துல நம்மளுக்கு வாங்கி கொடுக்காம இருக்கவும் முடியலை. அப்போ நம்ம போது வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல ஒரு ஒரு பெரிய ஒரு கலாட்டா மாதிரி நடந்து கடைசியாக அந்த தங்கச்சி பிள்ளைக்கு அதை வாங்கி கையில் கொடுத்துட்டு, இருக்கட்டும்ப்பா சின்ன பையன் இப்போதைக்கு அவன் இருந்து அது அதை விளையாடட்டும், நீங்கள் அவன் அவன் கொடுக்குறப்ப நீங்கள் வாங்கி விளையாண்டுக்குங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிற சில தருணங்கள்லாம் இருக்குது.
ம். அங்க வாங்கி கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தது அதை சொல்லுங்க, அதானே சுவாரஸ்யம்.
அதுக்கப்புறம் பிரச்சனைகள்லாம் வெளியில் சொல்ல முடியாது சார்.
<laughs>